திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலுமுருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய்.
பாடும் பரிவேலணி சேவல் எனப்பாடும் பணியே அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம் ஏழு.
குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த திருநெல்வேலி பதிகம்.
இது பத்து பாடல்களை கொண்டது. ஒரே நேரத்தில் பாட வேண்டியது. இதை தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வேலையே சரியாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலையாவது இதை கேட்கணும், எல்லாரும் கேட்டு பயனடையணும். இதை நம்ம பாம்பன் சுவாமிகள் திருநெல்வேலி தலத்தில் சண்முகருடைய பூதி மங்கி இருந்ததால் பாடி ஓர் ஆண்டுக்குள்ளேயே அந்த பூதி பொலிவுற்றதாலையும் இந்த பாடலை பாடியிருக்காரு. இதை நம்மளுடைய வேண்டுதல்களை எல்லாம் பூர்த்தி செய்ய இந்த பாடல்களெல்லாம் பாடினோம்னா நிறைவேறும். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சொல்லி பூர்த்தி ஆகணும்னு சொன்னவர் இன்றைக்கி நம்மளுடைய நெஞ்சத்தை பூர்த்தி செய்ய சொல்லியிருக்காரு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இப்போ பாம்பன் சுவாமி அருளிய சண்முக கவசமும் போட்டிருக்கோம். இப்போ திருநெல்வேலி பதிகத்தையும் போட்டுக்கிட்டு வரோம். இதில் குறையேதும் பார்க்காதீங்க, நிறைவையே பாருங்கள். நாமளும் இதை படிக்கிறோம், பாடுறோம், தெரிஞ்சுக்கிறோம்ன்ற அந்த எண்ணத்தை மட்டும் இதில் வைங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம் ஏழு.
பதிகம் ஏழு.
பத்தருள் புத்தமுதே எங்கள் பாக்கிய பொக்கிஷமே, சித்து எனும் சக்திகளை ஒரு துண்டத்தில் சேர்த்துளனே, அத்தனே அற்புதனே நெல்லை அப்பர் விமான முறை நித்தனே சண்முகனே என்றன் நெஞ்சத்தை பூர்த்தி செய்யே.
சக்தி நெல்லை
அடியார்கள், இது இந்த பாடலுக்கான விளக்கம். அடியார்கள் மனதில் புதிய அமிர்தமாக இனிப்பவனே, எங்களுடைய நன்மைகளின் வைப்பிடமாக உள்ளவனே, ஞான சக்தி என்னும் வேற்படை திருமேனியின் ஒரு பக்கமாக வைத்துள்ளவனே, அத்தனே அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள நெஞ்சத்திலுள்ள நினைப்பை நிறைவேற்றி அருள்வாயாக.
அமிர்தமாக படை திருமேனியில் ஒரு பகுதியாக வைத்துள்ளவனே அத்தனே அருள்மிகு பன்னெண்டு எழுந்தருளியுள்ள நெஞ்சத்தில்
எவ்வளோ அருமையாக நம்ம சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? நம்மளுடைய நெஞ்சத்தில் என்னெல்லாம் நல்ல எண்ணங்கள் உதயமாகிருக்குதோ அதையெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி வைங்க முருகா அப்படின்னுட்டு நம்ம குமரகுருதாச சுவாமிகள் பாடியிருக்காரு. இதை பாடி நம்மளுடைய எண்ணங்கள்லாம் பூர்த்தி ஆகணும், நம்மளுடைய நெஞ்சத்தில் இருக்கிறதெல்லாம் பூர்த்தி ஆகணும், நம்மளுடைய புந்தி பூர்த்தி ஆகணும், நம்மளுடைய சிந்தையில் இருக்கிறது பூர்த்தி ஆகணும் அப்படின்னுட்டு நம்மளுடைய வழிபாடு பூர்த்தி ஆகணும் அப்படியெல்லாம் நினச்சி முருகப்பெருமானுக்கு தினந்தோறும் விளக்கு போடுங்க, பூஜை பண்ணுங்க. இந்த இதை ஒவ்வொரு முறையும் சொல்லணும்னு நினைக்கிறேன், மறந்துடுறேன். அபிஷேகம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? வேலுக்கு அபிஷேகம் பண்ணுறவங்க வேலுக்கு அபிஷேகம் பண்ணும்போது பாலை தண்ணியை ஊற்றி இது பண்ணிடாதீங்க. அந்த கதம் பொடி மஞ்சள் எல்லாம் சந்தனம் எல்லாம் அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு பாலை பண்ணும்போது நல்லா கழுவிட்டு அந்த வேலை ஒரு சின்ன ஒரு கட்டை, இந்த ப்ளக் கட்டைன்னு ஒன்று விற்கும் கடையில் போய் கேட்டிங்கன்னா ரவுண்டு கட்டை தருவாங்க. அந்த கட்டையில் ஒரு ஹோல்ஸ் போட்டு முருகர் வேலு அந்த கூர்வை கூர்மையாக இருந்ததுன்னா அதை குத்தி வச்சுங்க. இல்லையா ஒரு பீ சதுரமாக இருக்கிற அந்த வேலையே அந்த பீடம் சதுரமாக இருந்ததுன்னா அந்த கட்டை மேலே வச்சு அபிஷேகம் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு கட்டை வாங்கி வச்சுக்கின்னு அபிஷேகம் பண்ணுங்க. அந்த எலக்ட்ரிக் கடையில் போய் எலக்ட்ரிக் சாமான் விற்கிற கடையில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க ப்ளக் கட்டைன்னுட்டு நம்ம பல்பு போடுறது. அந்த கட்டை மேலே வச்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா எல்லாம் தனியாக போயிடும். அந்த தீர்த்தமெல்லாம் விழுந்த உடனே வேல் சுத்தமாக இருக்கும். பால் அபிஷேகம் பண்ணும்போது வேறு ஒரு ப ஒரு பிளேட்டில் வச்சு இந்த வேலை வச்சு அபிஷேகம் பண்ணி அந்த பாலை தினந்தோறும் குடிங்க. நம்ம அபிஷேகம் பண்ண பாலை குடிச்சு வரணும். ஏன்னா எல்லாத்தையும் பண்ணி அபிஷேகம் பண்ணி கீழே கொட்டக்கூடாது. அபிஷேகம் பண்ண பாலை தினந்தோறும் எல்லாரும் அதை இதுவாக நினச்சி நம்ம பூஜை பண்ண இதுவை குடி குடித்தோம்னா நோயெல்லாம் தீரும்.
அமிர்தமான.
அதை சொல்லணும்னு தினம்னு நினைக்கிறேன். நான் அபிஷேகம் பண்ணும்போது நான் எதையும் வீண் பண்ண மாட்டேன். விபூதி எல்லாரும் இட்டுக்குவோம். தேனை ஒரு பா தட்டில் வழித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்ச பிறகு எல்லாரும் எடுத்துக்குவோம் பிரசாதமாக. அந்த மாதிரி பாலையும் எல்லாரும் பூஜை முடிஞ்ச பிறகு அதை பாலை பிரசாதமாக எடுத்துக்குவோம். அந்த மாதிரி செய்யுங்க. சந்தனத்தை இட்டுக்குங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். அந்த மாதிரி பஞ்சாமிர்தம் பண்ணாலும் அதே மாதிரி தான் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி பண்ணுறவங்க பண்ணுங்க. இல்லை என்னால் அதுக்கெல்லாம் முடியலைன்னா வெறும் பால் பண்ணுங்க. பண்ணி அந்த பாலை பூஜை முடிஞ்ச உடனே பிரசாதமாக குடிங்க. சரியா? இதை நம்ம வழிபாட்டில் சொல்லணும்னு நினைக்கிறத மறந்துட்டேன், சொல்லிட்டேன். இப்போ நம்ம இந்த திருநெல்வேலி பதிகத்தை படிப்போம்.
பத்தருள் புத்தமுதே எங்கள் பாக்கிய பொக்கிஷமே, சித்து எனும் சத்திதனை ஒரு துண்டத்தில் சேர்த்துளனே, அத்தனே அற்புதனே நெல்லை அப்பர் விமான முறை, நித்தனே சண்முகனே எந்தன் நெஞ்சத்தை பூர்த்தி செய்யே. பத்தருள் புத்தமுதே எங்கள் பாக்கிய பொக்கிஷமே, சித்து எனும் சத்திதனை ஒரு துண்டத்தில் சேர்த்துளனே, அத்தனே அற்புதனே நெல்லை அப்பர் விமான முறை, நித்தனே சண்முகனே எந்தன் நெஞ்சத்தை பூர்த்தி செய்யே. பத்தருள் புத்தமுதே எங்கள் பாக்கிய பொக்கிஷமே, சித்து எனும் சத்திதனை ஒரு துண்டத்தில் சேர்த்துளனே, அத்தனே அற்புதனே நெல்லை அப்பர் விமானம் உரை, நித்தனே சண்முகனே என்றன் நெஞ்சத்தை பூர்த்தி செய்யே, எந்த நெஞ்சத்தை பூர்த்தி செய்யேன். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி.
நடக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.